ஒரு நாளைக்கு 170 சிகரெட் வரை ஊதித்தள்ளும் அளவுக்கு செயின் ஸ்மோக்கராக இருந்த வெற்றிமாறன் அதிலிருந்து மீண்ட கதையைப் பற்றி உங்களுக்கு தெரியுமா? தமிழ் சினிமாவில் தோல்வி படங்களை கொடுத்திராத இயக்குனர்கள் ஒரு சிலரே. அவர்களில் முதன்மை ஆனவர் வெற்றிமாறன். இயக்குனர் பாலு மகேந்திராவிடம் உதவி இயக்குனராக பணியாற்றிய வெற்றிமாறன், தனுஷ் நடிப்பில் கடந்த 2007ஆம் ஆண்டு ரிலீசான பொல்லாதவன் படம் மூலம் தமிழ் சினிமாவில் இயக்குனராக அறிமுகமானார். ஒரு நாளைக்கு 170 சிகரெட் வரை ஊதித்தள்ளும் அளவுக்கு செயின் ஸ்மோக்கராக இருந்த அவர் அதிலிருந்து மீண்ட கதையை பற்றி இந்த செய்தி தொகுப்பில் காணலாம். 13 வயசுலேயே ஒரு செயின் ஸ்மோக்கர். ஸ்கூல், காலேஜ்னு ஆரம்பிச்சு சினிமா இண்டஸ்ட்ரி வரைக்கும் வெற்றிமாறன் என்று சொன்னாலே கையில் ஒரு சிகரெட் வைத்திருப்பவர் என்பதுதான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். பொல்லாதவன் படத்தை எடுத்த சமயத்தில் ஒரு நாளைக்கு 170 சிகரெட் வரை ஊதித் தள்ளுவாராம் வெற்றியூட். ஒரு கட்டத்தில் உடல்நிலை மோசமானதை அடுத்து மருத்துவரை அணுகியுள்ளார் வெற்றிமாறன். சிகரெட் பழக்கத்தை கைவிடாவிட்டால் நிலைமை ரொம்ப மோசமாகிடும்னு மருத்துவர்கள் சொல்லிருக்காங்க. அப்போது கூட என்ன பண்ணலாம்னு சிகரெட் பிடித்தபடி யோசித்து கொண்டிருந்தாராம் வெற்றி. பின்னர் உடல்நலன் கருதி ஒரு மாதம் சிகரெட் பிடிக்காமல் இருந்து வந்துள்ள வெற்றிமாறன், ஒருநாள் ஷூட்டிங்கின் போது டென்ஷன் ஆகி தனது உதவியாளரிடம் சிகரெட் வாங்கி வரச் சொல்லி ஒரு மாதத்திற்கு அடிக்க முடியாமல் போன சிகரெட்டை ஒரே நாளில் ஊதித் தள்ளினாராம். பின்னர் மருத்துவர்களின் ஆலோசனைப்படி பல முறை சிகரெட் பழக்கத்தை கைவிட முயற்சித்தும் அது தோல்வியில்தான் முடிந்துள்ளது. கவுதம் மேனன் இயக்கிய சூர்யா நடித்த வாரணம் ஆயிரம் படத்தில் சூர்யா போதை பழக்கத்திற்கு அடிமையாகி பின்னர் அதை ஜெயித்து மீள்வது போலவே வெற்றிமாறனும் திடீரென தனது பழக்கத்தை விட்டுள்ளார். ஷூட் அந்த படத்தை பார்த்து முடித்து தியேட்டரை விட்டு வெளியே வந்த வெற்றிமாறன், இதுதான் நான் குடிக்கும் கடைசி சிகரெட் என சொல்லி ஒரு சிகரெட்டை ஊதித் தள்ளினாராம். அன்றிலிருந்து இன்று வரை அவர் சிகரெட்டையே தொடவில்லையாம். அவரின் சிகரெட் பழக்கத்தை கைவிடுவதற்கு வாரணம் ஆயிரம் படம் பெரிதும் உதவியுள்ளது. திரைப்படம் மனிதனின் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதற்கு இதுவே உதாரணம். இதை ஒரு சமீபத்திய நேர்காணலில் பகிர்ந்துள்ளார் அவர்.